வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிநிதிகளை ஒன்றிணைத்து மன்னாரில் 14இல் பெரும் போராட்டம் என்பதாகவே இந்த செய்தி அமைகிறது. மண்ணையும் மக்களையும் மீட்கவே ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை வழி போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் இடம்பெறுகிறது. எனவே இந்த நிலையில் மன்னார் மக்களினுடைய ஆதரவு தங்களுக்கு தேவை என்பதாக அவர் ஒரு கருத்தினை இவ்வாறு முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே பல சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இவற்றுக்கு எதிரான வகையில் நாங்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுக்கப் போவதாக அவர் கூறுகிறார். மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக நடைபெறுகின்ற காற்றாலை மின் திட்ட போராட்டமும் இங்கே மிக முக்கியமானதாக அமைகிறது. மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இது தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்ததான செய்திகள் இவ்வாறு தரப்படுகின்றன. எனவே பிரதானமாக வடக்கு கிழக்கு அரசியல் பிரதிகளை ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தினை முன்னெடுக்க இருப்பதாக செல்லும் அடைக்கலநாதன் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டுள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை மன்னாரில் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவும் எதிர்வரும் 14ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் மன்னார் பஜார் பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், வடக்கு கிழக்கைச் சேர்ந்த அரசியல் செயல்பாட்டாளர்களை குறித்த போராட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறோம் என்பது செல்லும் அடைக்கலநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்தாக அமைகிறது. இது காற்றாலை திட்டம் தொடர்பான தகவல். இது தொடர்பான மற்றும் ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. மன்னார் காற்றாலை திட்டம் வலுக்கிறது, கடும் எதிர்ப்பு தொடர்கிறது, மக்கள் போராட்டம் என்பதாக தமிழன் பத்திரிகை இந்த செய்தியினை தருகிறது. மன்னார் மக்களின் எதிர்ப்பை மீறி இரண்டாவது கட்டமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின்கோபுரம் அமைக்கும் திட்டத்துக்கு எதிராகவே இந்த போராட்டம் இவ்வாறு இடம்பெற்று வருகிறது என்பதை நாங்கள் காணலாம். எனவே மன்னார் தீவு பகுதியில் இரண்டாவது கட்டமாக காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிய காற்றாலைகளின் பாகங்கள் வாகனங்களில் மன்னார் நகர்ப்பகுதியை நோக்கி கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மன்னார் தள்ளடி சந்தையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மக்கள் இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில் தள்ளாடி சந்தை மற்றும் மன்னார் சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக பொதுமக்களும் பொது அமைப்புகளும் இணைந்து சுழற்சி முறையில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிற நிலையில் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பாகங்கள் மன்னார் நகர் பகுதிக்கு போலீசாரின் பலத்த பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டது. எனினும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வந்தன. இந்த நிலையில் குறித்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார் பிரதேச பிரிவில் உள்ள கீழியன் குடியிருப்பு, நடுக்குடா கட்டுக்காரன் குடியிருப்பு, அதே இடத்தில் பருத்தி பண்ணை, அதே இடத்தில் பாவிலுப்பட்டான் குடியிருப்பு உள்ளிட்ட கிராம மக்களும் நேற்று திங்கட்கிழமை 9வது நாளாக இடம்பெற்று வருகிற போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது ஆதரவினை இவ்வாறு வழங்கியிருக்கிறார்கள்.